பத்திரிக்கை ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் ஹைவே டிரைவர் இன்று செய்தியாளர் சந்திப்பு சென்னைக்கு வருகை தந்திருக்கோம் ஜனநாயக நாட்டில் பாதுகாப்பும் மரியாதையும் உரிமையும் இல்லாத ஒரு நபர் அப்படின்னு சொன்னா அது ஓட்டுநர் நெடுஞ்சாலை ஓட்டுநர் அகதிகள் அகதிகள் அப்படிங்கிறது இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து இல்ல ஒட்டுமொத்த இந்தியாவிலயும் நடக்குது முதல்ல இந்த ஆல் இந்தியா நேஷனல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியன் வந்து இந்திய அளவில் மொத்தம் யூனியன் பிரதேசத்தோட கூடிய முப்பத்தி ஆறு மாநிலங்களிலும் நெடுஞ்சாலை ஓட்டுநர்களுடைய ஒருங்கிணைப்பு ஒற்றுமையில உருவாக்கப்பட்ட இந்த சங்கம் அவர்களுடைய உரிமைகள் இன்று முதல் கட்டமாக வாக்குரிமை இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் மட்டும் எடுத்துக்கிட்டா கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து லட்சம் பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க ஓட்டுநர்கள் பேட்ச் ஹெவி கொண்ட ஓட்டுநர்கள் இன்னைக்கு இந்தியாவுடைய பொருளாதாரம் நிர்ணயிக்கணும் அப்படின்னா அது ஓட்டுநர்கள் கையில தான் இருக்கு சரியான நேரங்களிலும் கால தாமதம் ஏற்படுத்தாம மக்களுடைய தேவைகளையும் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடியது ஒரே ஒரு

ஆண்டு தேர்தல் நடத்தும் விதிமுறைகளுக்கு உட்படி தனியார் வாகன ஓட்டுநர்களுக்கு தபால் ஓட்டு வழங்க சட்டத்தில் வழிவகை இல்லை அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தில இருந்து மறுபரி கடிதம் கொடுத்திருக்காங்க இது வந்து ஒரே ஒரு விஷயம் சொல்றோம் எதுக்காக நாங்க தபால் ஓட்டு நாங்க கேட்கிறோம் அப்படின்னா இன்னைக்கு பெண்களுக்கு அதிகப்படியான சலுகை கொடுக்கக்கூடிய அரசாங்கம் ஆண்களுக்கு எந்த ஒரு சலுகையும் முன்னேற்றமும் இல்லை இன்னைக்கு ஓபன் பண்ணி முழுக்க முழுக்க நாட்டையே குட்டிச்சோரா ஆகிட்டாங்க குடி போதையில நாட்டே குட்டிச்சோறா ஆகிட்டாங்க எங்க பார்த்தாலும் இந்த போதையில கொலை கொள்ள வழிமுறை இந்த மாதிரி நடக்குது ஆனா இந்த ஓட்டுநர்களை ஒரு நல்ல ஒரு சலுகை ஒரு பாதுகாப்பு எதுவுமே இல்லை இன்னைக்கு வேற ஸ்டேட்ல ஒரு இந்து முஸ்லீம் தலையிடுது இன்னைக்கு தமிழக வாகன ஒவ்வொரு மாநிலத்திலையும் தாக்கப்படுறாங்க உயிரிழக்கப்படுறாங்க கொலை தொல்லை இது எல்லாமே வந்து நடக்குது இந்த தமிழக வாகன ஓட்டுநர்கள் மட்டும் இல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா வாகன ஓட்டுநர்களுக்கும் அவங்களுக்கு உரிமைன்னு சொன்னா இந்த ஓட்டுரிமை அது மட்டும் தான் அந்த ஓட்டுரிமை ஒண்ணு அழிச்சா போதும் இன்னைக்கு பதினஞ்சு முப்பத்தி லட்சம் ஓட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டுல மட்டுமே இருக்கு இந்த பிரஸ் நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன் இந்த அரசாங்கத்திற்கு இந்திய அரசாங்கத்திற்கு நான் சொல்லிக்கிறது ஒரே ஒரு விஷயம் எங்க தனியார் வாகன ஓட்டுநர்களுக்கு தபால் ஓட்டு உரிமை அளிக்கப்படலன்னா எங்களுடைய சங்கத்துல கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் இருக்காங்க அவங்க கண்டிப்பாக இந்த வரக்கூடிய தேர்தலில் நாங்க பத்து பேர் இல்ல ஆயிரம் பேர் லட்சம் பேர் இருந்தாலும் ஓட்ட வந்து புறக்கணிக்க போறோம் நாங்க மேல் போட போறது இல்ல எங்களுடைய ஓட்டு உரிமைங்கிறது வந்து தபால் ஓட்டு உரிமையாக அளிக்கப்பட்டால் இந்த முப்பத்தி ஐந்து லட்சம் வாக்கும் தமிழ்நாட்டில் வந்து நூறு சதவீதம் உறுதிப்படுத்துவோம் இத அரசாங்கம் இந்திய தேர்தல் ஆணையம் இத நடைமுறை கொண்டு வரணும் இல்லனா இந்தியா முழுவதும் எங்களுடைய சங்கத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை வச்சு இந்தியா முழுவதும் ஓட்டுநர்களுடைய பவர் என்னங்கிறத வந்து இந்த அரசாங்கம் தெரிஞ்சுக்க போகுது இன்னைக்கு அவங்களை வழி ஒரு சரியான ஒரு சங்கம் இல்லை ஆனால் இன்று ஆல் இந்தியா நேஷனல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியன் முழுக்க முழுக்க ஓட்டுநர்களுடைய முன்னேற்றமும் ஓட்டுநர்களுடைய பாதுகாப்பும் ஓட்டுநர்களுடைய உரிமையும் தான் எங்களுடைய முதல் நோக்கமே அதை நாங்க இந்திய அளவுல நாங்க கொண்டு போய் அனைத்து மாநிலங்களிலும் இன்னைக்கு ஹிட் அண்ட் ரன் ஒரு சட்டம் வந்தது அந்த சட்டத்தை எதிர்த்து போராடிய என் ஓட்டுநர் நம்ம எங்களுடைய சங்கம்தான் ஆல் இந்தியா நேஷனல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியன் அன்று பீகார் மாநிலத்துல உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மாபெரும் சாலை மறியல் ஒரு வாகனம் இயங்க முடியாம சம்பித்து போன இந்த மத்திய அரசாங்கத்துக்கு தெரியும் ஓட்டலுடைய பவர் என்ன இந்த மாநில அரசாங்கத்திற்கு அதுக்கு வெளிப்படுத்தணும் அப்படின்னா அதையும் நாங்க செய்ய தயார் எங்க ஓட்டுநர்களுக்கு தபால் ஓட்டு உரிமை வந்து முழுமையாக தரணும் இன்னைக்கு ஒரு தாய் இறந்தாலோ குடும்பத்துல ஒரு அவங்களுடைய உறவினர் யாரும் இறந்தாலோ அந்த இறப்புக்கு கூட வந்து சேர முடியல காரணம் யூபிலையோ டெல்லிலேயோ அஸ்ஸாம்லேயோ இப்படி போய் இருந்துக்கிறாங்க அங்கே ஒரு லாரி போயிட்டு வரணும் அப்படின்னா ஒரு மாசம் ஆகும் ஒரு வண்டி லோடு ஏத்திட்டு அசாம் போயிட்டு இங்க தமிழ்நாடு வரணும் அப்படின்னா ஒரு மாசம் ஆகும் இந்த ஒரு மாசம் அந்த குடும்பத்துல நல்லது கெட்டது எது நடந்தாலும் வர முடியாது காரணம் அந்த வண்டியில் இருக்கக்கூடிய பொருளுடைய மதிப்பு அது மக்களுடைய தேவை அப்படி விட்டுட்டு வரணும் அப்படி நினைச்சா அது எல்லா டேவரும் அப்படி நினைச்சா இன்னைக்கு யாருக்கும் எந்த ஒரு பொருளும் சீக்கிரமா கிடைக்காது அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இந்த ஓட்டுநருடைய சூழ்நிலையில இருக்கு கஷ்டங்கள் எங்களுக்கு நாங்க கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான் தபால் ஓட்டு உரிமையை நீங்க கொடுங்க முதல்ல அதுக்கப்புறம் பாருங்க இந்த இந்திய அரசாங்கம் மத்திய கவர்மெண்டா இருக்கட்டும் மாநில கவர்மெண்டா இருக்கட்டும் அதுல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எந்த கட்சியா இருக்கட்டும் அதுக்கப்புறம் வரும் என் ஓட்டுநர் சமூகத்துக்கு சலுகை காரணம் ஓட்டுக்காக மட்டும்தான் இந்த அரசாங்கம் நடக்குது யாரு ஓட்டு போடுவாங்க யாரு ஓட்டு போட மாட்டாங்க யாருக்கு சலுகை கொடுக்கணும் யாருக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி இந்த ஓட்டுக்காக மட்டும்தான் இந்த அரசாங்கம் நடக்குது அந்த அடிப்படையில எங்களுக்கு தபால் ஓட்டு உரிமை அளிக்கப்பட்டால் ஒவ்வொரு தேர்தல் வாக்குறுதியிலையும் இந்த ஓட்டுநர்களுக்கு என்ன செய்வோம் அப்படிங்கிற ஒரு தேர்தல் வாக்குறுதி வந்து கிடைக்கும் இது இதுவரை இந்த ஓட்டர்களுக்கு தனி எந்த ஒரு வாக்குறுதியும் கிடையாது எந்த ஒரு சலுகையும் கிடையாது இன்னைக்கு ஜூபிட்டோ இன்னைக்கு ஜொமேட்டோ அந்த நிறுவனங்களுக்கு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த சென்னை மாநகரத்துல குளிர்சாதனம் சாதனம் ஊட்டப்பட்ட ஒரு ஓய்வறை மலை நினைக்கிற ஒரு ஓய்வறை அதுவும் ஒரு தொழில் தான் அதை மதிப்பூட சொல்லல ஏன் இந்த ஓட்ட தொழில மட்டும் இந்த அரசாங்கம் மட்டும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது ஆந்திரா முதலமைச்சர் பக்கத்து ஸ்டேட் ஆந்திரா முதலமைச்சர் இடையில வந்து ஒரு சிறப்பான ஒரு சம்பவம் செஞ்சார் எல்லா வாகன ஓட்டிகளுக்கும் இந்த ஆட்டோ டாக்ஸி ஓட்டுநர்களுக்கு வந்து அரசாங்கமே ஒரு ஆப் செயலியை வந்து இயக்கி அது மூலியமா வரக்கூடிய வருமானம் ஓட்டுநர்களுக்கே அளிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு செயலியை வந்து அறிமுகப்படுத்துறோம் அப்படின்னா ஒவ்வொரு ஓட்டுநருக்கும் வருஷத்துக்கு வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் வருஷத்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் நிதி கொடுக்கிறோம் அப்படிங்கிறாங்க இந்த அரசாங்கம் இந்த தமிழக அரசாங்கம் பெண்களுக்கு ஆட்டோ மானியம் தரோம் ஆண்களுக்கு ஆட்டோ வந்து அதுதான் பெண்கள் ஆட்டோ ஓட்டுங்க ஆண்கள் வந்து இங்க ஒடுக்கப்படணும் அந்த மாதிரி இந்த தமிழக அரசாங்கம் நடத்திக்கிட்டு இருக்கு அந்த அடிப்படையில் இந்த ஓட்டுரிமை சட்டம் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல மறுக்கப்பட்ட இந்த தனியார் வாகனம் ஓட்டுநர்களுக்கு லாரி ஆல் இண்டியா பர்மிட் டூரி நேஷனல் பர்மிட் அப்புறம் வந்து டூரிஸ்டர் வாகனம் ஓட்டுநர்களுக்கு மறுக்கப்பட்ட இந்த ஓட்ட உறுதிப்படுத்தி இந்த எப்பயுமே சரி தமிழ்நாடும் சரி எந்த மாநிலமும் சரி நூறு சதவீதம் வாக்கு பதிவு கிடையாது காரணம் இந்த மாதிரி ஒரு ஓட்டு சிதறல் தான் இந்த மாதிரி ஒரு ஓட்டு இதுதான் இதனாலேயே பல இடத்துல வந்து எங்களுடைய உரிமை மறுக்கப்படுது பாதுகாப்பு இழக்கப்படுது எந்த ஒரு எம்எல்ஏ எம்பி யாருமே எங்களை பத்தி பேசறது இல்ல காரணம் அவங்கள ஓட்ட போடவா போறாங்க அவன் வண்டிக்கு போயிடுவான் அவன் எங்க ஓட்டு போட போறான் அப்படின்னு எங்க தபால் ஓட்டு உரிமை கொடுத்து பாருங்க இந்த தமிழ்நாட்டுல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஓட்டு பதிவு உறுதிப்படுத்துவோம் அது மட்டும் இல்ல இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி ஐயா அவர்கள் வந்து புதிதாக நாலு தொழிற்சட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்காரு அதுல வந்து ஒரு தொழிலாளரை வந்து நியமிக்கணும் அப்படின்னா கொடுக்கணும் அவங்களுக்கு இஎஸ்ஐ இன்சூரன்ஸ் இஎஸ்ஐப் கொடுக்கணும் அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு அந்த குறைந்தபட்ச ஊதியம் அப்படிங்கறது தரணும் அப்படிங்கிறாங்க இது வந்து அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு சொல்லிருக்காங்க இந்த ஓட்டுநரும் அமைப்பு சார தொழிலாளர்கள் தான் நாங்க இருக்கோம் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு டிரான்ஸ்போர்ட் நிறுவனம் ஓட்டுநர் உரிமையாளர்கள் இந்த ஓட்டர்களுக்கு வந்து ஒரு எந்த ஒரு சலுகையும் கொடுக்கறது இல்ல அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் கிடையாது அவங்களுக்கு ஒரு மாத குறைந்தபட்ச ஊதியங்கிற எந்த ஒரு அடிப்படையும் கிடையாது அவங்க ஓட்டக்கூடிய எல்லாமே கமிஷன் பேசிக் ஒரு லட்சம் ரூபாய் வாடகையா பத்தாயிரம் ஒரு பத்து பர்சன்டா அதுல பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் இதனால அவங்களோட பொருளாதாரம் ஓட்டுநர்களோட பொருளாதாரம் உயரவே இல்லை ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிச்சாலும் ஒரு லோன் வாங்கறதுக்கு ஒரு ரூபா கூட எலிஜிபிள் இல்ல காரணம் சேலரி ஸ்லிப் உங்களுக்கு சேலரி வருதா அப்படின்னு கேக்குறாங்க எங்களுக்கு சேலரி இதுவரை தனியார் வாகன ஓட்டுநர்கள் லாரி ஓட்டுநருக்கு ஆல் இண்டியா பர்மிட் ஓட்டுநருக்கு அவங்க நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் எத்தனை பேர் துணி இல்லாம துணிக்காம ஒரு பக்கத்துல போக முடியாது அந்த மாதிரி ஒரு வாடகையும் அந்த மாதிரி கஷ்டப்பட்டு வேற சிந்தி வாகனம் ஓட்டு போவாங்க அவங்களுக்கு ஊதியம் பாத்தீங்கன்னா நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் இருந்தாலும் ஒரு ரூபாய் லோன் வாங்க முடியாது ஒரு ரூபாய் லோன் வாங்க முடியாது இதுக்கு இந்திய நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி ஐயா அவர்கள் இந்த மோட்டார்ல வந்து தொழிலாளர்களுக்கு ஒரு ஒழுங்கு முறையை வந்து கொண்டு வரணும் குறைந்தபட்ச ஊதியம் நிர்ணயம் பண்ணணும் ஒரு டிரைவர் அந்த நிறுவனத்துல வேலை பாக்குறாரு அப்படின்னா அந்த ஒரு டிரான்ஸ்போர்ட்ல வேலை பாக்குறாரு அப்படின்னா அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்து அந்த வேலையை பார்க்கணும் அவர் ஒரு மாசம் பாக்குறாரோ இல்ல ரெண்டு மாசம் பாக்குறாரோ இல்ல மூணு மாசம் பாக்குறாரோ ஆனா அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கணும் ஆனா இந்த தொழிலாளர்கள் நல நல்லா இந்த அமைப்பு கட்டுமான தொழிலாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் அந்த நல ஆணையத்துல இந்த டிரைவர்களுக்குன்னு வந்து எந்த ஒரு ஆபிசரும் போய் அவங்க டிரான்ஸ்போர்ட்ல வந்து கேட்கறதே இல்லை உங்க டிரான்ஸ்போர்ட்ல எத்தனை டிரைவர் வேலை பாக்குறாங்க உங்களோட டிரான்ஸ்போர்ட் முறையாக இந்த தொழிலாளர்கள் சட்டத்துல வந்து பதிவு பண்ணிருக்கீங்களா அப்படிங்கறத எதுவுமே கேக்குறது இல்ல ஒரு இதங்குப்படுத்தணும் ஓட்டுநர்களுக்கு ஒரு ஊதியம் குறைந்தபட்ச ஊதியம் ஒரு லாரி ஒரு டிரைலர் ஓட்டாங்களா ஒரு பாண்டு வீலு பதினாலு வீல் எல்லாம் வண்டி ஓட்டக்கூடிய ஒவ்வொரு ஓட்டுநருக்கும் ஒரு குறைந்தபட்ச ஊதியம் சேல்ரியாக அவங்களுடைய அக்கௌண்ட்ல வந்து அந்த நிறுவனம் வந்து அந்த டிரைவருக்கு வந்து செலுத்தணும் ஒரு பத்தாயிரம் ரூபாயாவது செலுத்தினா கண்டிப்பா மூணு லட்சம் ரூபாயாவது வந்து லோன் வாங்க ஒரு எழுச்சபில் இருக்கும் இன்னைக்கு அடிமைத்தனமாக அவ்வளவு நாள் வேலை பார்த்தாலும் அவங்க கிட்ட போய் கெஞ்சுற மாதிரி இருக்கு கை கட்டி கூனி குறுகி என் குடும்பம் இப்படி ஆயிடுச்சு எனக்கு சோத்துக்கு வழி இல்ல எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு என் குடும்பத்துல ஒரு ஆபரேஷன் அர்ஜென்ட்டு எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுங்க கடன் அப்படின்னு சொல்லி கேட்டாலும் அந்த கடனை வாங்கிட்ட அந்த டிரைவர் அந்த இடத்துல அந்த ஓனர் கிட்ட அசிங்கப்படுறாங்க அவமானப்படுறாங்க ஏன் அடிமையை எப்படி நடத்தணும் அதை விட கீழே நடத்துறாங்க காரணம் அவங்க கிட்ட வந்து வாங்கின பணம் இது அரசாங்கமே கொடுத்தா நாங்க கூலி குறுகி எங்களுடைய தொழில நாங்க அடகு வைக்க தேவையில்லையே எங்களுடைய உரிமையை நாங்க அடகு வைக்க தேவையில்லையே இத வந்து மத்திய அரசாங்கம் இந்த சட்டத்தையும் உள்ள கொண்டு வந்து அனைத்து ஓட்டுநர்கள் அனைத்து தொழிலாளர்களுக்கும் கொண்டு வரணுங்கிறத இதை நாங்க வலியுறுத்துகிறோம் உரிமை இந்த அரசாங்கம் மறுக்கப்பட்டால் கண்டிப்பாக எங்களுடைய பவரை எங்களுடைய வேதனையை எங்களுடைய உரிமையை அன்று சுதந்திரத்துக்காக போராடி வென்ற சுதந்திர போராட்ட தியாகிகள் மத்தியில அதே போல எங்க ஓட்டுநர்களுக்கான உரிமைய நாங்களும் போராடி வெல்லணும் சுதந்திரம் அடைந்த இந்த ஜனநாயக நாட்டில் நாங்களும் போராடி வெல்லணும் அப்படின்னாலும் அதுக்கு நாங்க தயார் விரைவில் அதை இந்த அரசாங்கம் சந்திக்கும் என்பதை இந்த பிரஸ் மீட் வாயிலாக நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன் நன்றி